இது பொல்லாத ஜனமாச்சே, இவங்க கொண்டு போடுவாங்களே, இவங்க வந்து பயங்கர அக்கிரமக்காரனுங்க, இவங்க மத்தியில் நம்ம எப்படி இருக்கிறது, இவங்க மத்தியில் எப்படி தொழில் பண்ணுறது, இவங்க மத்தியில் நம்ம எப்படி உயர்வது, இவங்க மத்தியில் எப்படி வாழ்வது, குடும்பம் நடத்துவது, திருப்பி போயிடலாம், நம்ம சொந்த ஊருக்கு போயிடலாம், பழைய இதுக்கு போயிடலாம் அப்படின்னு ரிட்டர்ன் ஆகலை பாருங்க. அங்கே வர்றான், தேசத்தில் கானானியர்கள் குடியிருந்தார்கள். 6ஆம் வசனம் சொல்லுது, 7ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். அப்படின்னா என்ன சொல்றாரு கர்த்தரப்பா? இந்த ஆளுங்களை பார்க்காத, அவன் எவ்வளோ பொல்லாதவன்றதை பார்க்காத, அவன் வச்சிருக்கிற ஈட்டி, அவன் ரதம், குதிரை இதெல்லாம் பார்க்காத, இந்த தேசத்தை இவன் கையில் இருக்கிறத நான் எடுத்து உங்ககிட்ட நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா இவன் அக்கிரமக்காரன், இவங்கிட்ட இருந்தால் அவன் அக்கிரமம் பண்ணிட்டு இருப்பான். அதை வச்சு உன்னை எதுக்கு என் பிள்ளையாக்கியிருக்கேன், உன் சந்ததி ஏன் நான் வளர்க்க போகிறேன்னா, இதையெல்லாம் எடுத்து எனக்காக அதை செலவிடும்படியாக, எனக்காக அதை பிரயோஜனப்படுத்தும்படியாக உன்னை நான் எழுப்பியிருக்கிறேன். ஆகவே நீ பயப்படாத. இவன் எவ்வளோ பெரியவனாக இருந்தான்னா, எவ்வளோ பொல்லாதவனாக இருந்தான்னா, எவ்வளோ மோசமானவர்களாக இருந்தா என்ன, அது எப்படிப்பட்ட சமுதாயமாக இருந்தா என்ன, இந்த சமுதாயத்திலே உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். தேவனுடைய ஆசீர்வாதங்களா அந்த சமுதாயத்திலிருந்துகிட்டே நீ சொந்தமாக்கி கொள்வாய், ஒன்னுத்துக்கும் பயப்படாதன்றார் கர்த்தர். அவன் நினைச்சான் கானான் தேசத்துல கானானியர் தான் இருக்கிறாருன்னு, பார்த்தா கர்த்தர் இருக்கிறார் அங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? ஒருத்தர் சொல்றாரு, எங்க ஊர் உங்களுக்கு தெரியாதுங்க, அங்க ரொம்ப கஷ்டங்க, கர்த்தர் அங்க இருக்கிறார். ஹலோ, இங்கிருந்து சோமாலியாவுக்கு போனா கூட அங்க கர்த்தர் இருக்கிறாரு. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சொல்றேன், உங்க ஊர்ல இருக்கிறாரு, உங்க தெருவில் இருக்கிறாரு, உங்க வட்டாரத்துல இருக்கிறாரு. ஐயோ இது மோசம் சொல்லலாம், அங்க இருக்கிறார் கர்த்தர். சொல்றாரு, இங்க வச்சு உனக்கு ஒன்ன நான் வச்ச இந்த இடத்துல என்ன நம்பு, எல்லா ஆசீர்வாதங்களையும் உன்னை சுதந்திரிக்க பண்ணுவேன் அப்படிங்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹலோ, இருக்கிறீங்களா? அவங்க இருந்துட்டு போட்டோம் கானானியர்ன்றாரு, ஒன்னு இந்த தேசத்தை சுதந்திரிக்க பண்ணுவேன்றாரு. பிற்காலத்தில் பாருங்க, ஆபிரகாமுடைய சந்ததியினர் கூட அது வழங்கல. 12 பேரை உளவு பார்க்கறதுக்கு அனுப்புறாங்க இல்லையா கானான் தேசத்தை. எகிப்தில் அடிமைகளாக இருந்துட்டு திரும்பி வரும்போது ஆபிரகாமுடைய பிள்ளைகள் உளவு பார்க்க அனுப்புறாங்க. கர்த்தர் சொல்லிட்டார், இது பாலும் தேனும் ஓடுற தேசம், உனக்கு கொடுத்தேன்ட்டார். இவன் போய் உளவு பார்க்க போகிறாங்க. உளவு போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறான், ஐயோ தேசம் அரணிப்பான சவுரல் இருக்குது, அங்கே ரதம் குதிரை இருக்குது, அவனுக்கு இராணுவம் இருக்குது, அவனுக்கு ஆளுங்கெல்லாம் ராட்சத மாதிரி இருக்கிறான், நம்மளை சாப்பிட்ருவாங்க, நாம் அவர்களுடைய பார்வையில் வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம், நாம் ஏமாத்துறோம், இப்படியெல்லாம் கதை சொல்லுவாங்க. விலங்குல பாருங்க, தரிசனம் கிடையாது. ஆபிரகாமுக்கு இருந்த அந்த விசுவாசம் கிடையாது.